வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, எந்த ஒரு தமிழ் சினிமாவிலும் காட்டாத ஒரு புதுமையை முதல் மரியாதை படத்துல பாரதி ராஜா செஞ்சிருப்பார். காதல் சினிமாக்களை எடுத்துக்கிட்டா கதாநாயகனோ கதாநாயகியோ காதலை சொல்லுற மாதிரி காட்சி இருக்கும். ஒருதலை காதல் இருக்கும், முக்கோண காதல் படங்கள் இருக்கு. இதெல்லாம் படத்திலேயே காட்சி அமைப்புகள்ல காட்டிடுவாங்க. முதல் மரியாதை படத்தை பொறுத்தவரை அது இருக்கா இல்லையான்னு நம்மளை யோசிக்க வச்ச படம். மலைச்சாமி குயிலை நேசிக்கிறது எந்த அர்த்தத்திலேன்னு பார்க்குறவங்க எண்ணத்திலேயே வச்சிருப்பார் இயக்குனர். நான் உன்னை விரும்புறேன்னு சொல்ல முடியாது, அப்படி காட்டவும் முடியாது. அது இருக்கா இல்லையான்னு பட்டவர்த்தனமா காட்ட முடியாது. மெல்லிசா ஒரு சின்ன உணர்வுகளை கூட வெளிப்படுத்த காட்சிகள் கூட இருக்காது. அதே சமயம் பார்க்கறவங்களுக்கும் அவங்க உணர்வை சொல்லியாகணும். அந்த ஒரு சின்ன நூலில் தான் அவங்க உறவை சொல்லியாகணும். கட்டுன மனைவியையே இருபது வருஷத்துக்கு மேல தொடாம வாழ்ந்த ஒரு மனுஷனோட கௌரவம் ஒரு வார்த்தையால செதஞ்சு போக கூடாது. மலைச்சாமி குயிலு உறவு தான் கதையோட முடிவே இருக்கும். ரொம்ப நாசுக்கா ஒரு சின்ன நூல் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காட்டுனதுல தான் அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியை அடங்கி இருக்கு. மலைச்சாமி குயிலு ரெண்டு பேர்ல யாரோட பாவனைகள்ல அது பாசமா, அதுக்கு மேல ஒரு ஈர்ப்பா, மெல்லிசான காதலான்னு நமக்கு காட்டின காட்சிகள் எது? மலைச்சாமி குயிலு ஆரம்ப காட்சியில பஞ்சம்படைக்கு வந்த குயிலுகிட்ட ஒரு ஆதரவான சொல் வராது மலைச்சாமி கிட்ட இருந்து. ஒருத்தரை முதல் தடவையா பாக்குறப்பவே அவங்க பார்வையில ஆதரவு தெரிஞ்சா அதுதான் அவங்கள தேடி வந்தவங்கள அது சட்டுன்னு மனசுல தங்க வைக்கும். ஆனா மலைச்சாமியோட முதல் வார்த்தையே சவுக்கடி மாதிரி வருது. இங்கேயே பஞ்சம் அவுத்து போட்டு அம்மனமா ஆடுதுன்னு ஒரு திகைப்பை கொடுப்பார். அது குயிலு மனசை நோகடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மலைச்சாமியோட இறக்க குணம் அடுத்த பேச்சுல வரும். சரி சரி, பஞ்சம் படைக்க வந்துட்டீங்க, தற்காலிகமா ஒரு ஓரமா இருங்க அப்படிம்பார். இந்த முதல் சந்திப்புல மலைச்சாமியோட கண்ணியத்தையும் குயிலோட குணத்தையும் பார்வையாளர்களுக்கு காட்டி விடுவார் இயக்குனர். மலைச்சாமி குயிலோட அடுத்த சந்திப்புல குடிசை போடுறதுக்காக மண் பிசைஞ்சிட்டு இருக்கிற குயிலை பார்த்து எவன் அப்பன் வீட்டு இடத்துல குடிசை போடுறீங்கன்னு காட்டமா ஒரு கேள்வி. பட்டுன்னு பதில் வரும் குயிலுகிட்ட இருந்து. பஞ்சம் படைக்க வந்தவங்க கிட்ட மல்லுக்கு நிக்கிறீங்களே பட்டுன்னு சொல்றதும் இறங்கி போறதும் தான் மலைச்சாமியோட குணம். மனசுல இருக்கிறத பட்டுன்னு சொல்றது குயிலோட குணம். இப்படி போற இந்த அறிமுக சந்திப்புக்கு தான் எப்படி மாறுதுன்னு கொஞ்சம் கொஞ்சமா மெல்லிசா சொல்லியிருப்பார் இயக்குனர். ஊர் மக்கள் முன்னாடி மலைச்சாமிய மனைவி அவமானப்படுத்துறத பாக்குற குயிலு மலைச்சாமி அந்த நேரத்துல மனசுடைஞ்சு பாடுற பாட்டு பூங்காத்து திரும்புமா. சோகத்துக்கு பதில் சொல்ற குயிலோட எதிர்பாட்டு. குயிலோட பாட்டும் பேச்சும் மலைச்சாமிய கவர வைக்கிறது அந்த காட்சியில தான். குயிலோட யதார்த்தமான பேச்சு மலைச்சாமியோட சோகத்தை போக்குது. அந்த பேச்சு வளர வளர குயிலு பேச்சுல மலைச்சாமி ஒரு ஆச்சரியம் காட்ட அதுல ஒரு லேசான உணர்வை முகத்துல காட்டுவார் மலைச்சாமி. சோகமான மனசு ஒரு ஆதரவு தேடுறத மலைச்சாமியோட முகம் அப்ப காட்டும். ஓடி வர குயில ஒரு ஷார்ட்டா வச்சிருப்பார் இயக்குனர். மலைச்சாமி இதயத்துல ஒரு ஓரமா குயில் வர்றது இந்த இடம்தான். இளவட்டங்கிற மரியாதை குயிலு கொடுப்பாளா அப்படின்னு மலைச்சாமிக்குள்ள ஒரு உணர்வை தூண்டும். அதை வாய்விட்ட கேட்டுருவார்.
அந்த மரியாதை எனக்கு கொடுக்கறியா?
அப்படின்னா
இளவட்டங்கிற மரியாதை எனக்கு கொடுக்கறியான்னு.
இளவட்டங்கிற மரியாதையை எனக்கு தர்றையா? அந்த இடம்தான் குயிலை திகைக்க வைக்குது. இது வரைக்கும் குயிலுகிட்ட இல்ல அது. விட்டா கட்டுறதுக்கு தாலியோட வந்துருவீங்க போல இருக்குன்னு குயிலு சொல்ல, வந்தா என்னான்னு மலைச்சாமி சொல்லுற பதில தான் அது ஆரம்பிக்கும். இது மலைச்சாமி கிட்ட உள்ள இருக்கிற ஒரு உணர்வு. கொடி படர ஒரு நிலைய தேடுறது மாதிரி மலைச்சாமிக்கு அது தேவையா இருக்குன்னு நாம புரிஞ்சுக்க அந்த கட்டம். இந்த கல்லை தூக்குயா, உன்னை குமரன்னு ஒத்துக்கிறேன். குயிலு கேட்ட அந்த கேள்வி மலைச்சாமியை தூண்டுது. அந்த உணர்வுக்கு அவர் ஆட்பட்டிருக்காருன்னு அவர் தொடர்ந்து செய்யற அந்த விஷயம்தான் மலைச்சாமியோட உணர்வை சொல்லறதா இருக்கும். பாறையை தூக்கிறதும் அது முடியாம போறதுமா மலைச்சாமியோட நடவடிக்கைகள்ல ஒன்னா ஆயிருது. அதை குயிலும் பாக்குறா. அவங்கள அறியாமையோ ஏதோ ஒண்ணு மனசுக்குள்ள ஆடிட்டு இருக்கு, மெல்லிசா ஒரு நூல் போல. சந்தையில ஆட்ட பேரம் பேசி குயிலுக்கு மலைச்சாமி செஞ்சு கொடுக்கிற காரியம் அவங்கள இன்னும் நெருக்கமாக்க வைக்கிற ஒரு விஷயம். ஆத்துல மீன் பிடிக்கிற காட்சி ரெண்டு ராசியிலையும் ஒரு ஒத்துமை இருக்கிறத அவங்களுக்கே புரிய வைக்கிற கட்டம். மீனை வீட்டுக்கு கொண்டு போக முடியாதுன்னு மலைச்சாமி சொல்லுற விஷயத்துல குயிலு மனம் கனத்து போகுது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையான்னு யோசிக்க வைக்குது. அது ஒரு ஆதரவான அனுதாபம். அந்த அனுதாபம் அப்ப கூட அந்த கோட்டை தாண்டாத நிலை. அந்த மீன் சாப்பிட்ற காட்சி அது கொஞ்சம் இன்னும் நெருக்கமாக்க வைக்குது. எத்தனை நாள் தான் இது முடியாம போறது? ஒரு ரோசா அன்னைக்கு அதிகப்படியாவே எல்லாம் அந்த கல்லு தூக்குற விஷயம்தான் அன்னைக்கு நடக்குது. ஒரே தூக்கா தூக்கிடுவார் மலைச்சாமி. தூரத்துல பாக்குற குயிலு திகைச்சு போயிடுவா. ஓடி வர்றா. அவ பார்த்துட்டாலேன்னு பதை பதைப்புல மலைச்சாமி ஓடி போயிடுவார். இதுவரைக்கும் ஒண்ணும் இல்ல, இருக்கலாம் மனசுக்குள்ள எப்படியும் வச்சுக்கலாம். இதை இப்படித்தான் சொல்ல முடியும். வெளிக்காட்ட முடியாத சிநேகமா வாஞ்சையா? ஊர் பெருசு மலைச்சாமியையும் பஞ்சம்பலைக்கு வந்த நாடோடி குயிலையும் ஒன்னாக்க முடியுமா? கௌரவம்னு ஒண்ணு இருக்கே, ஆனா இதுதான் எப்படி கொண்டு போறது? இதுலதான் இயக்குனரோட சாமர்த்தியமே அமைஞ்சிருந்தது. மலைச்சாமி குயிலு சாதாரணமா ஜோடியா எடுத்த போட்டோ ஒண்ணு அதை செய்யுது. பொண்டாட்டியோட கோபம் ஊரோட பேச்சும் ஒன்னா சேர்ந்து பஞ்சாயத்துல வந்து நிக்குது. மலைச்சாமி தன்னோட மனசுக்குள்ள என்ன நினைச்சு வந்தாரோ, போன கௌரவம் போனது தானே, அதுக்காகத்தானே இத்தனை நாளும் அவர் அடக்கி வந்திருக்கலாம். இந்த இடத்துலதான் பஞ்சாயத்துல இது வாய்ப்பா பயன்படுத்திக்கிறார். இனி என்ன ஊர் பேச்சு? ஆமா அவளை நான் வச்சிருக்கேன், ஏதோ கோபத்துல சொல்லிட்டாரு போல, அப்படித்தான் நினைக்க வைக்கும். ஆனா அடுத்ததா குயில் கேட்கிற அந்த கேள்வியில தான் இதுவரைக்கும் தொட்டும் தொடாம பட்டும் படாம இருந்து வந்த அந்த விஷயத்தை அந்த இடத்துலதான் தெரிய வைக்கிற அந்த காட்சி.
இப்பதாயா நீ தப்பு பண்ணிட்ட.
உண்மையைத்தானே நீ சொன்ன?
ஏய்யா உண்மையா சொல்லியா, உண்மையா உன்னோட மனசுக்குள்ள நான் இல்லையான்னு கேட்பார் குயிலு. குயிலு கேட்டதுல மலைச்சாமிக்கு ஒரு கோபம். அது கௌரவம் தர்ற இடைஞ்சல். அவ்வளவு வயசுல அதை சொல்ல முடியாம தடுக்கிற ஒரு வைராக்கியம். இப்பத்தாயா நீ தப்பு பண்ணிட்ட, உண்மையத்தானையா நீ சொன்ன. பார்த்த நம்மளை அதிர வச்ச காட்சி, இது மாதிரி பார்க்காத காட்சி. இந்த இடம்தான் அதை முதன் முதலா சொல்லுது. முதன் முதலா மலைச்சாமிக்குள்ள வந்திருக்கலாம். அதை ஆணித்தரமா சொன்னது குயிலு. அதுக்கு இந்த நேரம் தான் அமைஞ்சது. குயிலை விட்ட கூட சொல்ல முடியாத ஒரு நிலைமை மலைச்சாமியோட கௌரவம். அதே கௌரவத்துக்காக குயிலு செஞ்ச காரியத்தால அவ ஜெயிலுக்கு போயிடுவா. சீர்கட்ட மனைவியோட வாழ்ந்து வந்த மலைச்சாமியோட கதை தெரிஞ்சவ குயிலு. மலைச்சாமியோட கௌரவத்தை காப்பாத்த அவ செஞ்ச ஒரு காரியம்தான் ஜெயிலுக்கு போனது. ஜெயில்ல குயிலு சொன்ன விஷயம்தான் மலைச்சாமிய அவளை இன்னும் ஒசரமா பார்க்க வைக்குது. பச்சை புள்ளேன்னு நினைச்சு உன் கூட பழகணும் பாருன்னு குயிலுகிட்ட சொன்ன அதே மலைச்சாமி தான் அதே குயிலுகிட்ட நீ மட்டும்தான் என் மனசுல இருக்கேன்னு சொல்லுவார். அந்த இடத்துல கூட சொல்லாம ஒரு மனுஷனால இருக்க முடியுமா? அப்ப கூட அது நேசமா பாசமா இல்ல அதுக்கும் மேலையா அப்படின்னு ஒரு உணர்வுல நம்மளை ஆட்டி வச்ச படம் முதல் மரியாதை.